நமக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஸஃபர் மாதம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மாதம் நம்மை நெருங்க இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தமட்டில் இஸ்லாமிய சமூக மக்கள்ல ஏராளமான மூட பழக்க வழக்கங்களை இந்த மாதத்துல செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த மாசத்தை அவங்க எப்படி விளங்கி வச்சிருக்காங்கன்னு கேட்டா, பீடை மாதம், மோசமான மாதம், கழிவுகள், கெட்ட செயல்கள் அரங்கேற்றக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிற மாதிரியான அந்த மாதத்தை ஒரு பீடை மாதமாக நினைத்து கொண்டு பல்வேறு விதமான காரியங்களை நம்முடைய இஸ்லாமிய சமூக மக்கள் செய்து வர்றாங்க. அப்ப இந்த கெட்ட நினைப்பின் காரணமாக இந்த மாசத்தினுடைய அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் செய்யறாங்கன்னு சொன்னா, கடல்ல போய் குளிக்க போவாங்க. கடல்ல எப்பவும் குளிக்க போறதுங்கிறது வேற, ஒரு நம்பிக்கையை மையமாக வைத்து பீடை நமக்கு கழியணும் அப்படிங்கிறதுக்காக கடலில் சென்று போய் குளிப்பது, அதே போல ஆற்றில் போய் குளிப்பது, இதெல்லாம் ஏன் செய்யறாங்கன்னு சொன்னா பீடை கழிதான். இந்த மாசத்துல நிறைய பீடைகள் கழியுதுங்கிற ஒரு காரணத்துக்காக அது மாதிரியான காரியங்களை செய்கிறார்கள். இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதாவது மாமரத்தினுடைய இலையை அதுல சில குர்ஆன் வசனங்களை எழுதி அதை கரைத்து குடிக்கிறது. அது இல்லாம கொழுக்கட்டைங்கிற மாதிரியான ஒரு உணவு வகைகளை செய்து கொண்டு யாருக்கு பீடை பிடித்திருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்க தலையில அதை கொட்டுறது, கொட்டிக்கிட்டு கொழுக்கட்டை விநியோகம் செய்வது. இது மாதிரி நிறைய காரியங்களை இஸ்லாமிய சமூக மக்கள் இந்த ஸஃபர் மாதத்திலே பீடை மாதம் என்று நினைத்து அதை செய்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகளை அவங்க செய்யறாங்கன்னு சொன்னா இது யாருடைய பழக்கம்? ஒரு மாதமோ ஒரு நாளோ ஒரு காலமோ அல்லது இந்த காலத்தை மோசமான பீடை என்று நினைக்கக்கூடிய அந்த தன்மை யாருடைய தன்மை அப்படின்னு கேட்டால், இஸ்லாம் அல்லாத, முஸ்லிம் அல்லாத, மறுமையை நம்பாத மக்களுடைய எண்ணங்கள் தான் ஒரு நாளை ஒரு காலத்தை பீடை என்று நினைப்பார்கள். இப்போ நீங்க இதை நம்ம வளமையில கூட நம்ம நிறைய பார்க்கலாம். நாம வாழக்கூடிய தமிழகத்துல கூட இணை வைப்பாளராக மறுமையை நம்பாத அந்த மக்கள்கிட்ட மாதம் பற்றிய நிறைய சிந்தனைகள் இருக்கும். குறிப்பாக மார்கழி, அதே போல ஆடி, இந்த இரண்டு மாதங்களையும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா பீடை மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாசத்துல திருமணம் செய்ய மாட்டாங்க, நல்ல காரியங்கள் பண்ண மாட்டாங்க. அதே போல மார்கழி மாசமும் அது மாதிரியான ஒரு நாட்களாக அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். அதை ஏன் அவங்க அப்படி நினைக்கிறாங்க? அதாவது இந்த மாசம் என்பது பீடை மாசம், இதுல நல்ல காரியங்கள் நடக்காது, இந்த காரியங்கள்ல நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, ஒருவேளை அது செய்தால் அது நல்லதாக முடியாது அப்படின்னு சொல்லி இணை வைப்பாளர்கள், மறுமையை நம்பாதவர்களுடைய எண்ணங்கள் அதுவாக இருக்கிறது. இன்னும் நீங்க வழக்கத்துல நிறைய இது மாதிரி மோசமான மூட நம்பிக்கை சார்ந்த நிறைய விஷயங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
இப்போ உதாரணத்துக்கு வந்து சூரியன் மறைந்து விட்டால் வீட்டை வந்து பெருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல செவ்வாய்க்கிழமை முடி வெட்டக்கூடாது. அதே போல இருட்டிய பிறகு எந்த விதமான மரத்திலும் போய் பழங்களையோ காய்களையோ பறிக்க கூடாது. வீட்டில் வந்து உப்பை கொட்டி வைக்க கூடாது. பூனை வந்து குறுக்க போச்சுன்னு சொன்னா காரியம் நடக்காது, அது நாசமா போயிரும். விதவை ஒரு விஷயத்துல வந்து செயல்பட்டு விட்டால் அது ஒண்ணு இல்லாம விளங்காம போயிரும். அதே போல ஒருத்தர் கடையை திறக்கிறாரு, ஆரம்பத்துல கடை திறந்த அந்த நேரத்திலேயே ஒரு ஆள் கடன் வச்சுட்டான்னா அது உருப்படாது, கடை வந்து நாசமா போயிரும். இது மாதிரி எண்ணற்ற தவறான மூட பழக்க வழக்கங்களை மாற்று மத நண்பர்கள் அதை என்ன செய்யறாங்க, செய்து வருகிறார்கள். அப்போ இதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம சமூக மக்கள் ஸஃபர் மாதம் பீடை மாதம் சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னாங்களா? ஸஃபர் மாதம் பீடை மாதம், இந்த மாதங்கள்ல நீங்க வந்து கடல்ல போய் குளிங்க, ஆற்றில் போய் குளிங்க, கொழுக்கட்டை அவிச்சு எல்லாத்துக்கும் கொடுங்க, மாவிலையை வந்து இது மாதிரி அரைச்சு குடிங்க, இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. சரி, இறைவன் திருமறை குர்ஆனிலே அது மாதிரி ஏதாவது அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னு கேட்டா அல்லாஹ்வும் சொல்லல. ஆனா இந்த ஒரு மோசமான செயலை, மார்க்கத்தில் இல்லாத இந்த காரியத்தை செய்யக்கூடியவங்க குர்ஆனிலிருந்து ஒரு வசனத்தை என்ன செய்வாங்கன்னா ஆதாரம் காட்டுவாங்க. அல்லாஹ் வந்து ஆது சமுதாய மக்கள் அவங்கள வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அழிக்கிறான். நபிமார்கள்ல வந்து நீங்க பார்க்கலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஏராளமான நபிமார்கள் குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல பேசும்போது அவங்களுக்கு எச்சரிக்கை செய்வது, அவங்களுக்கு அழிவு வருவது, இதையெல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அது மாதிரி ஆது என்று சொல்லக்கூடிய அந்த இறை தூதரனுடைய காலகட்டத்தில் அல்லாஹ் வந்து காற்றை கொண்டு அவர்களை அழிக்கிறான். இது அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீகன் சர்சரா ஃபி யௌமின் நஹிசிம் முஸ்தமிர். நாம் அந்த காற்றை கொண்டு நாம் அவர்களுக்கு ஒரு தீங்கை ஏற்படுத்தினோம், ஒரு பீடையை ஏற்படுத்தினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அந்த நாளிலே ஏற்படுத்தினோம் சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு தான் என்ன சொல்றாங்கன்னா, பார்த்தீர்களா, அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்லி காட்டுறான்? அதாவது தீங்கு பீடை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அதிர்ஷ்டம் இல்லாத ஒன்று என்று சொல்லுகிறான். அதனால நாட்களிலே பீடை மாதம்னு ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, மார்க்கத்தை சில பேர் தப்பா புரிந்து கொள்றதை பார்க்கிறோம். ஆனா இதே சம்பவத்தை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டும் போது 69வது அத்தியாயம் 7வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், 7 இரவுகளும் 8 பகல்களும் அவர்களுக்கு என்னவாக இருந்துச்சு? தீங்குகளாக இருந்துச்சு. ஒரு நாள் என்பது அல்ல, திங்கள் என்பது அல்ல, செவ்வாய் என்பது அல்ல, ஒரு வாரமே, ஒரு வாரத்திலேயே அவங்களுக்கு என்ன செஞ்சோம்? அவர்களுக்கு தீங்கை ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இதுல நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு நாள் அல்லாம எல்லா நாளுமே அவங்களுக்கு அந்த நாள் தீங்குதான். அதுல கூட நல்லவர்களுக்கு தீங்கு கிடையாது. யார் கெட்டவர்களாக இருந்தார்களோ அவர்களை அழிவு செய்வதற்காக, அழிப்பதற்காகத்தான் அல்லாஹ் வந்து அப்படி ஏற்படுத்தியதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இது ஒரு நாளுக்குரிய ஒரு அம்சமா அப்படின்னு கேட்டா இல்ல. இது எதற்குரிய ஒரு விஷயம்? அந்த காரியத்துக்குரிய ஒரு அம்சம். அவர்கள் இணை வைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை மீறி நடக்கிறார்கள், இறை தூதருடைய போதனைக்கு மீறி நடக்கிறாங்க. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான்? அவர்களை தண்டிக்கிறான். இதுல எங்க ஒரு நாள் வருகிறது, எங்க ஒரு காலம் வருகிறது? அப்போ காலத்தை வந்து ஒரு காரணம் காட்டி இஸ்லாமிய மார்க்கத்துல பீடை என்பதெல்லாம் கிடையாது. இறைவன் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒன்றை சொல்லி காட்டுறாங்க. ஆதமுடைய பிள்ளைங்க என்னை ஏசுகிறார்கள், திட்டுகிறார்கள், காலத்தை திட்டுகிறார்கள். காலம் என்பது நானாகத்தான் இருக்கிறேன், அனைத்துமே என்னுடைய கைவசம் உள்ளது, நான் தான் காலத்தை மாற்றுகிறேன், இயக்குகிறேன். ஆனா ஆதமுடைய பிள்ளைங்க வந்து என்னை திட்டுறாங்க, காலத்தை திட்டுவதின் மூலமாக என்னை திட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு தீங்கு நடக்குதுன்னு வைங்க, துன்பம் வருதுன்னு வைங்க, அவர் சொல்லுவார் எனக்கு இன்னைக்கு வந்து கெட்ட நாளா போச்சு அப்படின்னு சொல்லி அவர் காலத்தை திட்டுவாரு. இன்னும் கூட நம்ம பார்க்கலாம், காலையிலேயே நீங்க கடைக்கு போறீங்க, வியாபாரத்துக்கு போறீங்க, கடுமையான மழை பெய்யும். மழை பெஞ்சிட்டுன்னு சொன்னா 4 பேர் திட்டுவாங்க, இன்னைக்கு பார்த்தா மழை பெய்யணும், இந்த மழைக்கு அறிவு இல்லையா, நான் இன்னைக்கு தான் கஷ்டப்பட்டு கடைக்கு போகிறேன், அதுக்குள்ள மழை பெஞ்சு நாசமா போகுது. மழை என்பது நமக்கு இறைவன் தரக்கூடிய ஒரு அருள்கொடை. மழை இல்லைன்னா நமக்கு வாழ இயலாது. அதை பொய்ய வைக்கும் போது மனுஷன் என்ன செய்யறான்? திட்டுறான். மழையை திட்டுகிறோம் என்ற பெயரிலே, காலத்தை திட்டுகிறோம் என்ற பெயரிலே அதை தரக்கூடிய அல்லாவை திட்டுகிறான். அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, காலத்தை ஏன்பா திட்டுற? இறைவன் தான் அந்த காலத்தை படைத்திருக்கிறான். அவனுடைய அந்த காலத்தினுடைய ஏற்பாடை திட்டுவதாக இருந்தால் நீ இறைவனை திட்டுகிறாய். அப்ப இறைவனை திட்டக்கூடிய ஒரு காரியத்தை செய்யலாமா?
இன்னைக்கு நாசமா போயிடுச்சு. இப்ப இந்த உலகத்துல எந்த ஒரு காலகட்டத்திலேயாவது இன்னைக்கு ஒரு நாளை எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு யாருக்குமே துன்பமே இருக்காதுன்னு யாராவது ஒரு ஆளை சொல்ல முடியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில உலகம் முழுவதும் அனைவருமே இன்பத்தில் தான் இருக்கிறார்கள், மகிழ்ச்சியில் தான் இருக்கிறார்கள் சொல்ல முடியுமா? இன்பமும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மாசமும் ஏற்படும். இதை அல்லாஹ் காலத்தை மாற்றி மாற்றி ஏற்படுத்துகிறான். அதனால ஒரு நாளையோ ஒரு நேரத்தையோ ஒரு மாசத்தையோ பீடை மாசம் என்று சொல்லி என்ன செய்யக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது. இஸ்லாமிய நம்பிக்கைப்படி அப்படி பேசவே கூடாது. இந்த மார்க்கம் மிக அற்புதமான மார்க்கம். அதுவும் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் காலத்தை பற்றி பேசுகிறான். நான் எதற்காக அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சான், அதுல எதற்காக இந்த காலம் என்பது படைக்கப்பட்டிருக்கிறது, திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்ன ஃபி ஹல்கி சமாவாதி வல் அர்லி வஹ்திலாஃபில் லைலி வன்னஹாரி ல ஆயாத்தி லி ஊலில் அல்பாப். வானம் பூமி படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் சிந்திக்கக்கூடியவர்களுக்கு சான்று இருக்கிறது. இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வானத்தை பார், பூமியை பார், இரவு பகல் மாறி மாறி வருத, இதை நீ நல்லா சிந்திச்சு பார். மூட நம்பிக்கைக்குரிய விஷயமா, அறிவுபூர்வமான விஷயமா, அதிலே உனக்கு சான்று இருக்கிறது என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். இப்போ பாருங்க, நிமிடம், அதே போல மணி, அதே போல மாதம், வருஷம், இப்படிதான் அல்லாஹ் இணைஞ்சிருக்கிறான். இந்த நாட்களை அல்லாஹ் நமக்கு படைத்திருக்கிறான். பகல் இரவு மாறி மாறி வர்றதுனால உலகம் இயங்குது. அப்ப இந்த உலகத்துல காலம் என்பது அல்லாஹ் நமக்கு படைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருவி. அது இப்போ ஒரு ட்ரெயின் கிளம்பி போகுதுன்னு வைங்க, சென்னையில இருந்து திருநெல்வேலி வரைக்கும் போகுது. அந்த போகக்கூடிய அந்த ட்ரெயினுக்கு தண்டவாளம் இல்லாட்ட போகுமா? அதை தன்னுடைய பயணத்தை அமைத்துக் கொள்ளுமா? மனித வாழ்க்கைக்கு அவனுக்கு பிறப்பு இறப்பு என்று சொல்லக்கூடிய அவனுடைய அந்த வாழ்க்கை அம்சம் சரியான முறையிலே செல்வதற்காகத்தான் இறைவன் காலங்களை படைத்திருக்கிறான். பகல் இரவு என்பது இறைவன் மனிதனுக்காக படைத்த ஒரு அம்சம். அது அதுல எங்க நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது எப்படி வருது? இந்த நேரம் நல்ல நேரம், இந்த மாசம் கெட்ட மாசம், இப்படி நம்ம சொல்ல முடியுமா? எல்லா நாட்களிலும் யாராவது ஒரு ஆள் இறந்து கொண்டே இருக்கிறார். எல்லா நாட்களிலும் யாராவது ஒரு ஆள் பிறந்து கொண்டே இருக்கிறார். இப்ப என்ன நல்ல நேரம், என்ன கெட்ட நேரம்? அப்ப நல்ல நேரம் கெட்ட நேரம் என்ற பெயரிலே, அதுவும் குறிப்பா இஸ்லாமிய நம்பிக்கையினுடைய பெயர்ல அப்படி சொல்லக்கூடாது. அது மாற்று மதத்தினுடைய நம்பிக்கையினுடைய ஒரு கலாச்சாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க சகாபாக்களிடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது இஸ்லாத்துல ஜாகிலியா காலத்துல இருந்தவங்க தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. ஜாகிலியா காலம்னா என்ன? அறியாமை கால மூட நம்பிக்கைகள் இருக்கும்.
இன்னும் மார்க்கத்துக்கு முரணான இணை வைப்பான காரியங்கள்லாம் அவங்க கிட்ட இருக்கும். அதிலிருந்து தான் அறிவுபூர்வமான சிந்தனை ரீதியான ஒரு அற்புதமான மார்க்கத்துக்கு அவங்க வர்றாங்க. அப்ப ரசூல்லா வந்து எச்சரிக்கிறாங்க, அறியாமையுடைய ஜாகிலியாத்தினுடைய காலம் போல இணை வைப்பாளர்களை போல நீங்கள் ஒரு காலம் மாறி விடுவீர்கள், கவனமா இருந்துக்காங்க. அது எப்படி மாறுவீங்க? இப்படிதான் பீடை மாசம், அதே போல தர்கா தரிக்கா, இப்படி மார்க்கத்தில் இல்லாத ஒன்னை மார்க்கத்தில் இருக்கிற மாதிரி நினைச்சு நீங்கள் வழிகட்டு விடுவீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அழகிய முறையிலே நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பின்னால் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த வழிமுறையை நோக்கி ஜானுக்கு ஜான் போல, முளத்துக்கு முளம் போல நீங்கள் சென்று கொண்டே இருப்பீர்கள். அவன் ஜானுக்கு மாறி போனா நீயும் ஜான் மாதிரி சென்று போவ. அவங்க ஒரு முளத்துக்கு போனால் நீங்களும் அதே போல முளம் அளவுக்கு பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பினுடைய பொந்திலே சென்று விட்டால் நீயும் அதே மாதிரிதான் போவ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அப்ப எவ்வளவு கவனமாக இருக்கணும். இது மாற்று மதத்தினுடைய கலாச்சாரமா, நம்முடைய கலாச்சாரமா? கொழுக்கட்டைக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? சாப்பிடுறதுலாம் அது வேற விஷயம். அதுல ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் என்ன சம்பந்தம் உங்களுக்கு? மாவிலைக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? இதெல்லாம் யாருடைய பழக்கம்? இன்னைக்கு போய் பாருங்க, புனித ஆற்றில போய் நாங்கள் குளிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஏன் சொல்றாங்க போய் குளிக்கணும்? ஏன்? பாவங்கள் கரையும். குளிச்சா இருக்கிற நோயெல்லாம் அதிகமாகும், அது வேற விஷயம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிணத்தையும் கொண்டு அங்கதான் போடுறான். அங்க போய் குளிச்சுட்டு வந்தா இருக்கிற நோய், இருக்கிற கிருமி எல்லாம் உடம்புல அதிகமாகும், அது வேற விஷயம். அவன் நம்பிக்கை என்ன? அந்த மூல நதியில், மூல ஜீவனுடைய அந்த நதியில் நான் போய் குளித்து வந்தால் என்னுடைய பாவங்கள் நீங்கும், என்னுடைய பீடைகள் செல்லும் என்று நினைக்கக்கூடிய அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியவர்களுக்கும் மறுமையை நம்பாத அவர்களுடைய நம்பிக்கைக்கு என்ன வித்தியாசம்? ஜானுக்கு ஜான், முளத்துக்கு முளம் நீங்கள் பின்பற்றி வழிகேடர்களாக மாறுவீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு போருக்கு சென்று வருகிறார்கள். சென்றுட்டு வரக்கூடிய இடத்துல ஒரு மரம் ஒன்று இருக்கிறது, ராத் அன்வாத் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மரம். அங்க அந்த மரத்துல என்ன செய்யறாங்க, இணை வைப்பாளர்கள் வந்து பரக்கத்து வேண்டி நிறைய விஷயங்களை அங்க கட்டி போட்டிருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கை அது. இன்னைக்கு கூட நீங்க பார்க்கலாம், ஊர்ல போகும்போது, ட்ரெயின்ல போகும்போது, பஸ்ல போகும்போது லேசா கொஞ்சம் எட்டி பார்த்தீங்கன்னா ஆலமரத்துல வளையல் தொங்கும், ஆலமரங்களிலே வேப்ப மரங்களிலே வளையல் தொங்கும், சேலை தொங்கும், பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு மரங்கள்ல தொங்கி போடுறதை நம்ம பார்க்கிறோம். ஏன் தெரியுமா?
குழந்தை இல்லாதவர்களுக்கு அங்கே தொட்டில் போட்டால் குழந்தை பிறக்கும். கல்யாணம் முடியாதவர்களுக்கு அங்கே வளையலை போட்டால் நமக்கு வளையல் நடக்கும். தாலி கட்டினால் அங்கே கட்டினால் இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மரத்துல எப்படி இன்னைக்கு நாம் வாழக்கூடிய சமூகத்தில் இது மாதிரி செயல் நடக்கிறதோ அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது மாதிரி ஒரு மரத்துல தொங்கப்பட்டிருக்க பரக்கத்து இருக்கும்னு நினைச்சு அதுல நிறைய விஷயங்கள் தொங்க போட்டிருக்கிறார்கள். சகாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எங்களுக்கு இது மாதிரி ஒண்ணு காட்டுங்க, நாங்களும் என்ன செய்யணும், இது மாதிரி தொங்க போடணும்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படுகிறார்கள். இது நீங்க கேட்கறது எப்படி தெரியுமா இருக்குது? இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் நேர்வழியெல்லாம் கொடுத்த பிறகு அவர்களுக்கு இருப்பது போல எனக்கு ஒரு கடவுள் கொடுங்கன்னு கேட்டாங்களே, அது மாதிரிலாப்பா இருக்குது. நீ என்ன கேள்வியை கேட்கறீங்க? இப்படியே போனீங்கன்னா பின்னோக்கி சென்று விடுவீர்கள், வழிகேடர்களாக மாறி விடுவீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நேரத்துல, காலத்துல, மாசத்துல நல்ல நாள் கெட்ட நாள் என்பது இருக்கிறதா? அறிவுபூர்வமான ஒரு மனிதனுடைய படைப்புல காலத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? காலத்துக்கு சம்பந்தம் இருக்கு. என்ன சம்பந்தம் இருக்கு? கோடை வெயில் அடிக்குதுன்னு வைங்க, அப்போ கோடை காலத்துல லீவ் விடுவான். அது ஒரு காலத்துக்கு ஏற்ற ஒரு சம்பந்தம் தான். இது மாதிரி சில சம்பந்தங்கள் இருக்குதே தவிர நல்லது கெட்டது என்பது ஒரு காலத்தால் தீர்மானமாகுமா? அது எவ்வளவு பெரிய ஒரு வழிகேடான விஷயங்கிறத நம்ம என்ன செய்யணும், யோசிச்சு பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அழகா சொல்லி காட்டுறான், நன்மை தீமை என்பது யாருடைய கையில் இருக்கிறது? வ இ யம்சஸ்கல்லாஹு பி லுர்ரின் ஃபலா ஆசிஃப லஹு இல்லாஹுவ. அல்லாஹ் ஒரு தீமை செய்ய நாடிவிட்டால் அதையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கும் கிடையாது. அப்ப அல்லாஹ் ஒரு தீங்கு செய்ய நாடினாலும் அதை தடுக்க ஆள் இல்லை. அல்லாஹ் ஒரு நன்மை செய்ய நாடினாலும் தடுக்க ஆள் இல்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இதை நமக்கு சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். அப்ப நன்மை தீமை என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது, மனுஷனுடைய கையில இல்லை. இவர் நினைச்சா அது ஆயிரும், இவர் நினைச்சா இது ஆயிரும், யாரு எதை நினைச்சாலும் ஆகாது. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நமக்கு நன்மையோ தீமையோ ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தொற்று நோய் என்பது கிடையாது, அதே போல வந்து பறவை சகுனம் என்பது கிடையாது, ஆந்தை சகுனம் என்பது கிடையாது, பீடை மாதம் என்பது கிடையாது. மாசத்துல என்ன பீடை மாசம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த மாதிரி ஒண்ணு கிடையாதுன்னு சொல்றாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் வந்து சகுனம் பார்த்து நடக்கிறார்களோ, நேரம் பார்த்து, காலம் பார்த்து, டைம் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, கெட்ட நேரம் பார்த்து இப்படி அவன் நடக்கிறானோ அவன் இணை வைத்து விட்டான். இணை வைப்புனா என்ன? அல்லாஹ்வுக்கு மாறு செய்து பல உருவங்களை வணங்குறது மட்டும்தான் இணை வைப்பா?
பல்வேறு தெய்வங்களை வணங்குறது மட்டும்தான் இணை வைப்பா? இணை வைப்பினுடைய சாயலை, அதனுடைய தன்மை எப்பெல்லாம் வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சகுனம் பார்த்து யார் நடக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒரு ஜோசியக்காரரிடம் போய் ஜோசியம் கேட்கிறார்களோ அவருக்கு 40 நாள் அவருடைய தொழுகை அவருடைய தொழுகையினுடைய நன்மையை அல்லாஹ் அழித்து விடுவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒருவர் போகிறார், ஒரு காரியத்தை குறிகாரன்ட்ட போய் கேட்கிறார், எனக்கு நாளைக்கு என்ன நடக்கும்? அவனுக்கே என்ன நடக்குன்னு தெரியாது. அவன்கிட்ட போய் இவர் கேட்பாரு, எனக்கு நாளைக்கு என்ன நடக்கும் என்று அவர் கேட்பார். அப்படி ஒருவர் கேட்பார் என்று இருந்தால் குறி கேட்கக்கூடியவன்ட்ட போய் நீ காலத்தை கேட்ட, நீ அல்லாஹ்வுக்கு அருளிய வேதத்தை மறுக்கக்கூடியவனாக மாறிவிடுவாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் தாயத்தையோ சிப்பியையோ தொங்க விடுகிறார்களோ அவர்கள் அவர்களுடைய செயல்களை அல்லாஹ் பரிபூர்ணமாக்க மாட்டான். இவர் என்ன நினைக்கிறாரு? தாயத்து போட்டேன், கழுத்துல சிப்பி போட்டிருக்கிறேன், என்னுடைய காரியங்களை அல்லாஹ் முழுமையாக்கணும், நிறைய நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கணும் அப்படின்னு நினைத்து இவர் தாயத்தையோ அல்லது சிப்பியையோ போட்டுவிட்டால் அவருடைய காரியத்தை அல்லாஹ் முழுமையடைய செய்ய மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் தாயத்தை தொங்க விடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார்கள். ஒருத்தர் வர்றாங்க, அவங்களுடைய கைகளிலே ஒரு சின்ன மஞ்சள் வளையம் போல் ஒன்று இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, இது என்னதுப்பான்னு கேட்கிறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, இது எனக்கு இன்ன நோயின் காரணமாக நான் என்னுடைய கைகள்ல கட்டிருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எப்பா இதை எடுத்துரு, இதே மாதிரி நீ மரணித்து விட்டால், இதே செயலோடு நீ உன்னுடைய மரணம் வந்து விட்டால் நீ வெற்றி அடைய மாட்டாய். அப்ப பாருங்க, இஸ்லாமிய மார்க்கம் இணை வைப்பினுடைய அனைத்து சாயல்களையும் அடைக்கக்கூடிய மார்க்கம். அப்பேற்பட்ட மார்க்கத்துல என்னது, ஸஃபர் மாதத்துல நான் கல்யாணம் கட்ட மாட்டேன், அதே போல வியாபாரம் பண்ண மாட்டேன், இது மாதிரியான நிறைய பீடைகளுக்குரிய மாதம் என்று இந்த மார்க்கம் சொல்லாததை யாரேனும் தவறாக அதை செய்வார்கள் என்று இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் இந்த மார்க்கத்திற்கு எச்சரிக்கைக்குரியவர்கள், இந்த மார்க்கத்தை விளங்காதவர்கள், புரியாதவர்கள். நாளைக்கு மறுமையிலே நன்மை கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் இது மாதிரியான தவறான நம்பிக்கையிலிருந்து விலகக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر، الله أكبر.